சீனாவிற்கும் இந்தியாவிற்கும் இப்போ வணிக ரீதியான என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, என்ன காரணத்துக்காக சீனா இந்தியா மேலே economic war தொடுக்கிறாங்க, இதோட பின்னணியில ரஷ்யாவால் இந்தியாவுக்கு உதவிக்கரம் கொடுக்க முடியாதது என்ன காரணம், இனிமேல் இந்தியாவிற்கும் சீனாவுக்கும் இடையில ட்ரேடு நடக்குமா நடக்காதா, இது போன்ற எல்லா கேள்விகளுக்குமான பதிலை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய நண்பராக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிடுங்க. இந்த காணொலியை நம்ம தொடங்குறதுக்கு முன்னாடி பேசிக்கான ஒரு விஷயம், ஒரு கண்ட்ரியோட எக்கானமி அதிகமாக இருக்கணும் அப்படின்னா இம்போர்ட்டை விட எக்ஸ்போர்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தான் இந்தியா முன்ன விட இப்போ எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து குறிக்கும். இதில் பாதிப்புகள் ஏற்படுன்ற பட்சத்தில் ஒரு நாட்டோட வளர்ச்சி அப்படியே டீக்ரேட் ஆகி மொத்தமாக அந்த கண்ட்ரி பின்தங்குறதுக்கான ரொம்ப அதிகமான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. இப்போ உள்ள காலநிலை மாற்றங்கள், வெவ்வேறு விதமான பிரச்சனைகளால் உள்நாடுகள் வெளிநாடுகளுக்கு இடையே கூட சண்டைகள் வந்து ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்குது. நம்ம எல்லாம் பார்த்துருப்போம், ரஷ்யா உக்ரைன் வாரில் ரஷ்யாவுக்கு எக்கனாமி எவ்வளவு அடிபட்டுச்சு, அதனால் ரஷ்யா எத்தனை நாடுகள்கிட்ட உதவிக்காரம் கோரி வந்து நின்றுருந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயம். இதே மாதிரி தான் ஆப்போசிட்டில் இருக்கிற உக்ரைனும் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இதே மாதிரியான ஒரு சூழலில் தான் இந்தியா வந்து இப்போ இருக்குது. அதெல்லாம் சரி, பொருளாதார தடை விதிக்கிற அளவுக்கு இந்தியா அப்படி என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்றது தான் வந்து உங்களோட கேள்வியாக வந்து இருக்கும். இந்தியா சீனா இது ரெண்டுக்குமான இப்போ உள்ள உறவு அப்படின்றது ரொம்ப கடுமையான நிலைமைக்கு போய்கிட்டு இருக்கு. சீனாவோட இந்த விநியோக தடைகள் அப்படின்றது, அதாவது இந்த பொருளாதார தடைன்ற விஷயம் இந்தியாவை எந்த அளவுக்கு பாதிக்கும்ன்ற விஷயத்துக்கு முன்னாடி நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், அப்படி இந்தியா சீனா கிட்ட இருந்து என்னென்ன விஷயங்கள்லாம் ஏற்றுமதி பண்றாங்க அப்படின்றது தான். இந்த லிஸ்ட்ல இந்தியா என்னென்ன பொருட்களை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, Semiconductor சிப், ரெண்டாவது எர்த்தில் கிடைக்கக்கூடிய ரேரான மினரல்ஸ், மூணாவது pharma intermediates, அதாவது மெடிசன் ரிலேட்டடான விஷயங்களை. இந்த மூணு விஷயங்களை ரொம்ப அதிகமான அளவில் சீனா கிட்ட இருந்து இந்தியா ஏற்றுமதி செய்யுது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் இதையெல்லாம் தாண்டி இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி சைனா கிட்ட இருந்து ரொம்ப அதிகமான எலக்ட்ரானிக் கேஜெட்ஸை நம்ம அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த எல்லா விஷயங்களையும் சீனா இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்ய மாட்டோம்னு சொல்கிறாங்க. இதோட காரணத்தினால இந்தியாவோட பொருளாதாரம் மட்டும் இல்லாமல் பண வீக்கமும் ரொம்ப அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன் காரணமாக இந்தியாவோட உற்பத்தி செலவும் ரொம்ப அதிகமாகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. அதெல்லாம் சரி, why is China doing this? என்ன காரணத்துக்காக சீனா இந்தியா மேலே மட்டும் பர்டிகுலராக இந்த ஒரு விஷயத்த பண்ணுறாங்க? இப்போதாங்க நம்மளோட கேமில் பாரத பிரதமர் வந்து என்ட்ரி ஆகுறாரு. அதாவது நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி ஆத்மா நிர்பர் பாரத் அப்படின்ற ஒரு ஸ்கீமை வந்து கொண்டு வந்தாங்க.
இந்த ஒரு திட்டம் சீனாவை ரொம்ப அளவில் பாதிச்சிருக்கு அப்படின்னு வந்து அவங்க குறிப்பிடுறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த அத்மானிர் பாரத் அப்படின்ற ஸ்கீம் மூலமாக இந்தியாவோட ஃபைவ் ஜி ஜென்ரேஷனோட வளர்ச்சி அப்படின்றது எல்லா ப்ராடக்டையுமே ஓன் ப்ராடக்டாக மேக் பண்ணணுன்ற ஒரு விஷயத்தில் இந்தியா முழு மூச்சாக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயங்களை விட சீனாவுக்கு போட்டியான ஒரு கண்ட்ரியா இந்தியா உருவாகிக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு கோபம் வந்து சீன நாட்டுக்கும் உருவாகி இருக்கிறதுனால இதன் காரணமாக சீனாவோட வர்த்தக சந்தை ரொம்ப அதிக அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஒரு சந்தேகம், சீனா இந்தியா மேலே பொருளாதார தடை விதிச்சாலும் ரஷ்யா இந்தியாவுக்கு உதவுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் why is not helping Russia, அதாவது ரஷ்யா என்ன சூழ்நிலையில இருக்காங்க, எதனால நம்மளால உதவி செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரஷ்யா தற்போது மேற்கு நாடுகளோட போரிட்டுற காரணத்தினால அவங்களோட பொருளாதார நிலை அப்படின்றது ரொம்ப மோசமான நிலைமைக்கு வந்து போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ உள்ள டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இந்த fifth generation to sixth generation பீரியடில் சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடைப்பட்ட உறவு அப்படின்றது ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான பாண்டிங்காகவும் தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. இந்த இதுக்கான இம்பேக்ட் இந்தியாவை எந்த மாதிரி பாதிக்கும் அப்படின்னா, சீனா இந்தியா மேலே பொருளாதார தடை விதிச்சாலும் சீனாவை தான் இன்னும் அதிகமாக டிபெண்ட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகளுக்கு இந்தியா வந்து தள்ளப்பட்டிருக்கு. Now India taking next step, அதாவது இந்தியாவோட அடுத்த நடவடிக்கை அப்படின்றது என்ன? நம்ம சீனா கிட்ட இருந்து ரொம்ப அதிக அளவில் உற்பத்தி செய்கிற, அதாவது இறக்குமதி செய்கிற Semiconductor chips அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக இந்தியா வேதாந்தா ஃபோக்ஸ்கான் அப்படின்ற ஒரு ஸ்கீமை வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த ஒரு ஸ்கீம் மூலமாக இந்தியா சீனாவை மட்டுமே சார்ந்து இருக்கணுன்றதுக்கான எந்த ஒரு அவசியமே தேவை கிடையாது. இப்போ அண்டை நாடுகளான ஜப்பான், தாய்வான், சவுத் கொரியா போன்ற நாடுகளிடையே இந்த Semiconductor சிப்பை ஏற்றுமதி செய்யறதுக்கான ஒப்பந்தத்தை இந்தியா வேதாந்தா பாக்ஸ்கான்ற ஸ்கீம் மூலமாக போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பிரதமர் நரேந்திர மோடிஜி வந்து பிஎல்ஐ ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ்ன்ற ஒரு ஸ்கீமையும் கொண்டு வந்திருக்காங்க. இதன் மூலமா இந்தியாவோட சுய உற்பத்தி அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப அதிகமாக இருக்கணும் அப்படின்றத கருத்தில் கொண்டு இந்த ஒரு விஷயத்தை உருவாக்கியிருக்காரு. இந்த ஒரு பொருளாதார தடைன்ற விஷயம் சீனா இந்தியா மேல மட்டும் இல்லாம உலகளாவிய சூழல்ல எல்லா நாடுகளும் சீனா கிட்ட இருந்து ஏற்றுமதி செய்கிற விஷயங்களை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதனால சீன பொருளாதாரம் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த ஒரு விஷயத்துல இந்தியாஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இன் அட்வர்சிட்டி, அதாவது இதுல இருந்து இந்தியா என்ன ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னா, இந்த ஒரு விஷயம் இந்தியாவோட உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்கிறதுக்கான ஒரு சான்ஸாகவும் இருக்கலாம். இந்த ஒரு விஷயத்த இந்தியாவால் சஸ்டெயின் பண்ண முடிஞ்சு அப்படின்னா இந்தியா சீனாவை மீறி ஒரு உலக உற்பத்தி மையம் உருவாக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கங்க.
அதே மாதிரி இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த ஒரு விஷயத்தை நம்மளால் சஸ்டெயின் பண்ண முடியலை அப்படின்னா நம்மளோட இந்திய பொருளாதாரமும் இந்தியாவோட பண வீக்கம் அண்டு பணத்தோட மதிப்பிழப்பு அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப அதிக அளவில் தலைவிரிச்சாடிரும். இந்த பொருளாதார போரில் இந்தியா எடுத்திருக்க இந்த ஒரு முடிவு அப்படின்றது, இந்த முயற்சி அப்படின்றது எந்த அளவுக்கு போகும் அப்படின்றது நம்ம யாருக்குமே தெரியாது. பட் அதற்கான பயணத்தில் மேலும் மேலும் இந்தியா முயன்றுகிட்டே இருக்கும் அப்படின்னு நம்மளோட பாரத பிரதமர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த சவாலை இந்தியாவால் ஏற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்றதையும், ஏற்றுக்கொள்ள முடிஞ்சா இந்தியாவோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும் அப்படின்றத பற்றியும், என்ன மாதிரியான முடிவுகளை இந்தியா எடுக்கலாம், என்னென்ன விஷயங்கள்ல இருந்து இந்தியா அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணலாம் அப்படின்ற உங்களோட சிந்தனைகளை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சீனா இந்தியாவோட பொருளாதார ரீதியாக கை வைக்கிறதுனால எல்லை ரீதியான சண்டைகளுக்கும் வர்றதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு. ஏற்கனவே இந்தியா அண்டு சீனாவோட பார்டரான நம்ம லே லடாக் ரீஜியன்லையும் அருணாச்சல் பிரதேஷ் ரீஜியன்லையும் ஜகஜமாவே சின்ன சின்ன சண்டைகள் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த ஒரு விஷயம் இந்த பொருளாதார தடைன்ற ரீசன்னால மாற வாய்ப்பு இருக்குமா? அண்ட் இந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறதுக்காக சீனா அமெரிக்கா மற்றும் குவாட் நேஷன் கண்ட்ரியோட கூட்டணியில் ஒன்று சேர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. தற்போதைய சூழ்நிலையில் இந்தியா இராணுவ ரீதியாகவும் கச்சா எண்ணெய் ரீதியாகவும் ரஷ்யாவை தான் அதிக அளவில் டிபெண்ட் பண்ணி இருக்குன்றது ஒரு பெனிஃபிட்டான ஒரு விஷயமா தான் இருக்குது. சப்போஸ் இந்த ஏற்றுமதியையும் நம்ம சீனாவை டிபெண்ட் பண்ணி இருந்தோம் அப்படின்னா எந்த அளவில் பாதிக்கப்பட்டிருப்போம் அப்படின்றதையும் நினச்சி பாருங்க. சைனாவோட எக்ஸ்போர்ட் அமைச்சர் ஜி ஜின்பிங் அப்படின்றவர் சைலண்ட் ட்ரேட் வார் அப்படின்ற ஒரு விஷயம் இந்தியா மேலே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த குறிப்பிட்டிருந்தாரு. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்களோட நண்பர்களோட இந்த வீடியோவை பகிர்ந்துக்குங்க. நன்றி.